வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கொழும்பு நகர முதல்வரை தேர்ந்தெடுப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவை கோரும் என அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி அதிக இடங்களை வென்ற போதிலும் எதிர்க்கட்சிகளே பெரும்பான்மையை கொண்டுள்ளதாக ரஞ்சித் மத்தும பண்டார கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல்ல கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக அவர் குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடு தழுவிய ரீதியில் கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 266 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி தேசிய மக்கள் சக்தி 23 மாநகர சபைகளிலும் 26 நகர சபைகளிலும் 217 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 37 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி இலங்கை தமிழரசு கட்சி 3 மாநகர சபையிலும் 1 நகர சபையிலும் 33 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி 13 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி ஐக்கிய மக்கள் சக்தி 2 நகர சபைகளிலும் 11 பிரதேச சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 5 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதன்படி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 3 பிரதேச சபைகளிலும் 2 நகர சபைகளிலும் முன்னிலை வகிக்கிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 3 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 3 உள்ளூராட்சி மன்றங்களில் முன்னிலை வகிக்கிறது என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்னா ரணவீர எதிர்வரும் 19ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொடை பிரதேசத்தில் உள்ள அரச காணி ஒன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய திறந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பிரசன்ன ரணவீர நீதிவான் நீதிமன்றத்தில் சரணடைந்த நிலையிலேயே நீதிவான் மேற்படி உத்தரவை பிறப்பித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இது வெறும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்தும் பணியாற்றுவோம் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து அவர் எக்ஸ் தளத்தில் பதிவொன்றையிட்டு இதனை தெரிவித்துள்ளார். குறித்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த 6 மாதங்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை மீண்டும் ஒன்றிணைந்து எங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூல உத்வேகம் பெற்றுள்ளது. சிலர் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி இருந்தாலும் மக்களை முதன்மைப்படுத்தும் நேர்மையான கொள்கை ரீதியான அரசியலுக்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். எங்களுடன் நின்ற அனைவருக்கும் நன்றி. இதுவரும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்தும் பணியாற்றுவோம் என பதிவிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சுகவீனம் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை என தகவல்கள் பரவிய வண்ணம் இருந்தது. இந்த நிலையிலேயே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சுகவீனம் காரணமாக உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிப்பதற்கு செல்லவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவி மாத்திரமே தனது வாக்கை பதிவு செய்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. மஹிந்த ராஜபக்ச சுகவீனம் காரணமாக அண்மையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் வைத்திய ஆலோசனையின்படி தனது வீட்டிலேயே ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டபாய ராஜபக்ச மற்றும் மைத்திரிபால சிறிசேன ஆகியோரும் வாக்களிக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. 2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. மாத்தளை மாவட்டம் தம்புள்ளை நகரசபை தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 7688 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 2 2442 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 1774 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1294 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களை பெற்றுள்ளன. குருநாகல் மாவட்டம் பொல்பெத்திகம பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 20,634 வாக்குகளை பெற்று 15 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 10,110 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 3639 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 3169 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 2351 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 1721 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. கண்டி மாவட்டம் ஹங்கவட்ட கோரளை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாக. தேசிய மக்கள் சக்தி 14,767 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 6222 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 2440 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2063 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 1884 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன.
குருநாகல் மாவட்டம் அளவ பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 15,501 வாக்குகளை பெற்று 13 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 6,377 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 3,704 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 3,126 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,664 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 886 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளன. குருநாகல் மாவட்டம் உடுபத்தாப பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 11,604 வாக்குகளை பெற்று 9 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 8,522 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 3,773 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 1,722 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளன. களுத்துறை மாவட்டம் பேருவளை நகர சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. சுயேட்சை குழு 1 9,757 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 7,872 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 4,229 வாக்குகளை பெற்று 3 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. கம்பக மாவட்டம் மகர பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 58,326 வாக்குகளை பெற்று 33 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 17,614 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 9,014 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 6,518 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 6,235 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் பெற்றுள்ளன. நுவரெலியா மாவட்டம் கொத்மலை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 20,948 வாக்குகளை பெற்று 22 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 17,738 வாக்குகளை பெற்று 17 ஆசனங்களையும், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 8,856 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 4,657 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 2,823 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 1,206 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளன. குருநாகல் மாவட்டம் பண்டவஸ் நுவர பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 22,531 வாக்குகளை பெற்று 17 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 17,460 வாக்குகளை பெற்று 12 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 5,447 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 1 2,108 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 2,026 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1,577 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் 869 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளன. கேகாலை மாவட்டம் கேகாலை பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 20,815 வாக்குகளை பெற்று 19 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 7068 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 5423 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 1679 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 1569 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 1509 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 1219 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், மக்கள் போராட்ட முன்னணி 667 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. கேகாலை மாவட்டம் தெரணியாகல பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 8426 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 8335 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், பொதுஜன ஐக்கிய முன்னணி 2049 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 1775 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி 921 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சர்வஜன அதிகாரம் 645 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. குருநாகல் மாவட்டம் குருநாகல் மாநகர சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 5721 வாக்குகளை பெற்று 10 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3426 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா மக்கள் கட்சி 1117 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனை 729 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கூட்டணி 558 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், ஐக்கிய தேசிய கட்சி 508 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 417 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் கோரளைப்பற்று வடக்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 5157 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 4318 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 2050 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 1142 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 754 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 10,288 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 6009 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 3404 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் பெற்றுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 18,642 வாக்குகளை பெற்று 16 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 11,062 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், சுயேட்சை குழு 5325 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 4303 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 3052 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் பெற்றுள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டம் மண்முனை தெற்கு மற்றும் எருவில் பற்று பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி 11,981 வாக்குகளை பெற்று 8 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 16,992 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 3,894 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1,967 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், ஐக்கிய மக்கள் சக்தி 1,286 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 2 1,172 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 1 809 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. வவுனியா மாவட்ட வவுனியா வடக்கு பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. தேசிய மக்கள் சக்தி 2,650 வாக்குகளை பெற்று 6 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 2,210 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1,696 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1,255 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும், இலங்கை தொழிலாளர் கட்சி 967 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 956 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், சர்வஜன அதிகாரம் 317 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. திருகோணமலை மாவட்டம் குச்சிவெளி பிரதேச சபை தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 6,276 வாக்குகளை பெற்று 5 ஆசனங்களையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 4,859 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், இலங்கை தமிழ் அரசு கட்சி 4,147 வாக்குகளை பெற்று 4 ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி 2,656 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி 1,586 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும், சுயேட்சை குழு 509 வாக்குகளை பெற்று 1 ஆசனத்தையும் பெற்றுள்ளன. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். தீவிரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்தியா நள்ளிரவில் அதிரடி தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் செந்தூர் என்ற பெயரிலான தாக்குதலில் 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளன. மேலும் 60க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாதிகளின் முகாம்கள் மற்றும் தலைமையகங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதல் 9 இலக்குகள் மீது குறிவைக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் குறித்து செய்தியாளரிடம் விளக்கமளித்த பாதுகாப்பு படை மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளர் எந்தவித எதிர் தாக்குதலையும் சமாளிக்க தயாராக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் இந்தியாவில் அமைதியை சீர்குலைக்க பகல்கம் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறிய அவர், தீவிரவாதிகளின் உட்கட்டமைப்பை தகர்க்கவே ஆபரேஷன் செந்தூர் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்தியா நடத்தியுள்ள ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதல் குறித்து அமெரிக்கா, சீனா உள்ளிட்ட நாடுகள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளன. பகல்கம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாதிகளின் முகாம்கள் மற்றும் தலைமையகங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் 9 இலக்குகள் மீது இந்தியா குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் பெயரில் பகல்கம் தாக்குதலுக்கு பதிலடியாக 14 நாட்களுக்கு பிறகு நடந்த பதில் தாக்குதலில் ஜெய்ஷ் முகமது பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த மசூத் அசாரின் குடும்பத்தினரின் 10 பேர் உட்பட பலர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பகல்காம் பதிலடி தாக்குதல் யுத்த காலத்திற்கு 1000 இளைஞர்களை அழைத்துச் செல்ல தயாராக உள்ளேன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji தெரிவித்துள்ளார். சிவகாசியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் KD Rajendra Balaji, Edappadi Palaniswami உத்தரவிட்டால் விருதுநகர் மாவட்ட அதிமுகவை சேர்ந்த 1000 இளைஞர்கள் என் தலைமையில் யுத்த களத்திற்கு துப்பாக்கி ஏந்தி போராட தயாராக உள்ளோம். போர்க்களத்தில் போரிட இளைஞர்களுக்கு துப்பாக்கி சுடுவதற்கான 10 நாட்கள் இடைப்பட்ட பயிற்சி பெற்று தனது தலைமையில் போர்க்களத்தில் போரிட 1000 இளைஞர்கள் தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.